அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 556வது நாளை எட்டியிருக்கிறது. இதில் மொத்த கவனமும் சுஜயாவை நோக்கி போய்விட்டது. ஏனென்று சொன்னால், நேற்று போராளிகள் சுஜயாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை பலமுறை தொடர்ந்து தாக்கியிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட வேண்டிய ஒரு நிலை. ஆனால் நிறைய பேர் காயம்பட்டும் இறந்தும் போயிருக்கிறார்கள். இதை அல் காசம் அண்ட் அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் செய்திருக்கிறார்கள். விடிய விடிய நடந்த யுத்தத்தில் இஸ்ரேலிய இராணுவம் சுஜயாவை விட்டு முற்றாக வெளியேறிவிட்டது. இந்த சுஜயாவை 6வது தடவை 7வது தடவை அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து தாக்கி பார்க்கிறார்கள், ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதற்கு ஒரு பெரிய பாரம்பரியம் உண்டு. சுல்தான் சலாவுதீன் அய்யூபி அவர்கள் பாலஸ்தீனத்தை மீட்டு அல் குத்ஸை மீட்ட நேரத்தில் அவர்கள் நிறைய நாட்கள் முகாம் கொண்டிருந்தது இந்த சுஜயாவில் என்று ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறை அதை அப்படியே தக்க வைக்கக்கூடிய அளவில் இன்னும் சுஜயாவை இஸ்ரேலிய இராணுவத்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதில் மிகப்பெரிய இழப்பு இஸ்ரேலுக்கு எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒரு இஸ்ரேலிய இராணுவம், ஒரு இஸ்ரேலிய டேங்க், இராணுவ வாகனம், ஒரு இஸ்ரேலிய டேங்க் ரெண்டையும் நிலவெடி குண்டுகளின் வழியாக எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், அது ரொம்ப வித்தியாசமான ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்னு சொல்கிறாங்க. பூமி கீழே இருந்து பாய்ந்து வந்து தாக்குறது போல் ஒரு தாக்குதலை நடத்துகின்ற அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அது நிறைய பேரை கொலை செய்திருக்கிறது. அதை இஸ்ரேல் அப்படியே மூடி மறைக்கிறது. போராளிகளும் இத்தனை பேர் இறந்தார்கள் என்று சொல்லவில்லை, நிறைய கேஷுவாலிட்டி என்று மட்டும் சொல்லிவிட்டு விட்டார்கள். அடுத்தது சேனல் 14 அதை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுது. அதில் குறையாமல் 80 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருப்பார்கள் என்று சொல்லுகிறது. இந்த சுஜயா தாக்குதலில் இன்னொரு பகுதி என்னவென்று சொன்னால், சில இஸ்ரேலிய இராணுவத்தினர் கை துப்பாக்கியை, அதாவது AK-47 போன்ற துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு சில கிராம அதை சுற்றியுள்ள வட்டாரங்களில் அப்பாவிகளை கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். அவையெல்லாம் ஒரு மலைமுகட்டில் இருந்து பார்த்து கொண்டிருந்த அல் குத்ஸ் அவர்களை துரத்தி துரத்தி மேலிருந்தவாறே அவர்களை துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதில் பலர் இறந்திருக்கிறார்கள். அதை அல்முந்திர் ஹில்ஸ் என்று சொல்லுகிறார்கள் இன் சுஜயா. அங்கே அல் காசம் கம்ப்ளீட்டாக முழுமையாக அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரை எங்கேயுமே நெருங்கி வந்து விடாமல், சுஜயாவை நெருங்கி வந்து விடாமல் பயங்கரமான ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து நேற்று நாம் சொன்னோம், ரஃபா பெரிய இதில் நான் வந்து பிடிச்சிட்டேன்னு சொன்னான். இன்றைக்கி அவன் ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது இஸ்ரேலி ஹெஸ் என்ற அவனோட இன்னைக்குள்ள ஸ்டேட்மெண்ட்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நேற்று நாங்கள் காசாவை பிடிச்சிட்டோம், இப்படியே 25% காசாவை 25% காசாவை கையில் எடுக்க போகிறோம் என்று சொன்னவர் இன்று வேறு விதமாக பேசுகிறார். ஏனென்று சொன்னால் நேற்று அந்த காசாவில் உள்ள இன்னொரு ஆக்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய மோகுரன் ஆக்சிஸை ஒரு அடி பயங்கரமாக அடித்து இஸ்ரேலிய இராணுவத்தை துவம்சம் பண்ணி அந்த இடத்தை இஸ்ரேலிய இராணுவம் இல்லாததாக ஆக்கி இருக்கிறார்கள். எல்லா ஊடகங்களும் நேற்று என்ன தலைப்பிடுகின்றன என்று சொன்னால், ரெசிஸ்டன்ஸ் பேக் வித் ஃபயர், போராளிகள் திரும்ப வந்து பயங்கரமாக சண்டையிடுகிறார்கள் என்பது. இப்போ அந்த இஸ்ரேல் ஹஸ்ஸும் இயாஸ் அமீர் என்ற அவர்களுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃபும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குத்தலாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அறிக்கையில் நேற்று செக்யூரிட்டி கேபினெட் செக்யூரிட்டி மீட்டிங்கில் ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அரசியல் தலைமையின் காசாவை கைப்பற்றும் திட்டம் நடக்காது, ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, நமக்கு மிலிட்டரி நம்பர்ஸ், அதாவது எண்ணிக்கையில் நாம் இன்னும் அதிகமான இராணுவ வீரர்கள் தேவைப்படுகிறார்கள். இது நமக்கு எப்போவுமே நமது நேயர்களும் பலர் சுட்டி காட்டியிருந்தார்கள், எப்போவுமே நம்ப முடியாத ஒரு அறிவிக்கையாக இருக்குது. அடிக்கடி எனக்கு இராணுவத்தில் ஷார்ட்டேஜ் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அது நம்மளை பொறுத்த வரைக்கும் நீ சாவை கொடுக்க நிறைய ஆள் இருக்கேனால தான் அந்த யுத்தத்தை நீ இவ்வளோ நாள் நடத்த முடியுது, இல்லைன்னா என்றைக்கோ நீ அழிஞ்சு போயிருப்ப. அடுத்தது அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த fighting capability of our army has come down. நம்மளுடைய இராணுவத்தின் சண்டையிடும் திறன் குறைந்து விட்டது. ஏனென்று சொன்னால், ஒன்று இலக்கத்தை யுத்தம், ரெண்டு ஹமாஸை வெற்றி கொள்ள முடியலை, அந்த டனல்ஸை பற்றி ஒரு ஐடியா இல்லை, மூணு அவர்கள் இப்பொழுது ஏன் சண்டையிட வேண்டும், ஒரு ஆளுக்காக, ஒரு பொலிட்டிக்கல் ஒருதனுடைய அரசியல் லாபத்துக்காக சண்டையிட வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வந்தார். இந்த மூணு காரணங்களும் அதுக்கு இருக்கும். அதனால் இந்த ஃபைட்டிங் கேப்பபிலிட்டிஸ் கீழே வந்துட்டு அவர் அதே அறிக்கை அதே செக்யூரிட்டி மீட்டிங்கில் சொன்ன இன்னொன்று தான் ரொம்ப இதாக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் 18 மாதங்களாகியும் அதே வீரியத்தோடு சண்டையிடுகிறார்கள், இன்னும் புதிய ஆயுதங்களை காட்டுகிறார்கள். அதனால் அவர் அந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் சொல்லி எப்படி முடிக்கிறாருன்னா, இந்த political leadership's goal is unrealistic and unattainable. அரசியல் தலைமையின், அதாவது நெத்தன்யாகு பேரை சொல்லாமல் பாதுகாப்பு அமைச்சரகத்தில் சொல்கிறாரு, நமக்கு அரசியல் தலைமையினுடைய இந்த இலக்கு, காசாவை முழுமையாக கைப்பற்ற வேண்டிய இந்த இலக்கு, அது யதார்த்தத்தில் முடியாத ஒன்று, அன்அட்டைனபிள். அதை நாம் சாதிக்கவே முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இது பெரிய ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்களில் பயங்கரமாக இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு முன்னாள் இஸ்ரேலிய இராணுவத்தில் பணியாற்றிய பலர் ஹுப்பாஃப் என்றவர்களெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீ திரும்பியும் சண்டை போட்டதில் இத்தனை நாள் சண்டை போட்டு என்னடா சாதிச்ச? அப்பாவி மக்களை கொலை செய்தது தவிர 1200 1300 அப்பாவி மக்களை கொலை செய்தது தவிர ஒரு கேப்டிவ்ஸை கூட நீ ரிலீஸ் பண்ணலை, ஒரு அழைத்து செல்லப்பட்டவர்களை கூட உன்னால் கொண்டு வரல. நாங்கள் அமெரிக்கா பான் இஸ்ரேலி சிட்டிசன்ஸை உடனே கொண்டு வந்துடும்னு சொல்லிச்சு ஒன்றும் இல்லை, ஹூத்திஸ்கிட்ட போய் சிக்கிட்டு கிடக்குறான். அதனால் கொஞ்சம் யதார்த்தமாக சிந்தியுங்கள். அதனால் ஒப்பந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றே நமது கைதிகளை கொண்டு வரும், யுத்தத்தை நிறுத்தும். இது நேற்று ஒரு 1600 பேர் அதிகமாக கையெழுத்திட்ட ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அவங்க வந்து யாரெல்லாம்னா பேரா ட்ரூப்ஸ் இணைய இராணுவம், இன்ஃபென்ட்ரி ட்ரூப்ஸ் காலால் படை. நாங்கள் யுத்தத்துக்கு போக மாட்டோம், நீ யுத்தத்தை நிறுத்தி கேப்டிவ்ஸை கூட்டிட்டு அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை கூட்ட உனக்கு வேற வழியே கிடையாது என்பதை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது இல்லாமல் நம்ம ஒரு 970 1000ன்னு சொன்னோமா, இப்போ அவங்க 1500 பேர் வந்து ஆர்ம்டு காப்ஸ் வந்து, அதாவது ஆயுதம் தாங்கிய படையினர் 1500 பேர் கையெழுத்திட்டு யுத்தத்தை நிறுத்தி ஹாஸ்டேஜஸ் வந்து ரிலீஸ் பண்ணி காசா விட்டு வெளியில் வான்னு சொல்கிறீங்க. இப்போ எல்லாருமே காசா விட்டு வெளியில் வாங்கிறத திரும்ப திரும்ப சொல்வது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர்கள் எல்லா நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். போராளிகள் இப்பொழுது நடத்துகின்ற பயங்கரமான தாக்குதலால் அவர்கள் விரக்தி அடைந்து வெளியேறி விடுவார்கள். இது அவர்களுடைய போராளிகளுடைய இன்ஷா அல்லாஹ் வெற்றியில் தான் முடியும். அடுத்தது இவன் தாக்கின இடங்கள் பிரதானமாக நேற்று ஜபாலியா, துஃபா, கான்யூனிஸு ஆகியவற்றில் அவர்கள் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் சில இஸ்ரேலிய இராணுவத்தினர் விரக்தி செய்யப்பட்ட அல்லது சாதாரணமாக சுட்டதில் சில இஸ்ரேலிய இராணுவத்தினரை இறந்திருக்கிறார்கள். அதை ஃப்ரெண்ட்லி ஃபயரு, செக்யூரிட்டி இன்சிடென்ட்லாம் சொல்லுவாங்க, ஒன்றுமே சொல்லலை. இஸ்ரேலிய இராணுவ இஸ்ரேலிய பத்திரிகைகள் எல்லாம் பயங்கரமாக, குறிப்பாக இஸ்ரேலினுடைய உருவாக்கத்தில் இருந்து நடத்தப்படுகின்ற யோகி அகர்நாத் வந்து ஈயாஸ் அமீர் என்ற சீஃப் ஆஃப் ஸ்டாஃபோடைய அறிக்கையை, சீஃப் ஆஃப் ஸ்டாஃபோட சஜஷனை பெருசுபடுத்தி எழுதுகிறேன். ஏன் வெளியில் வா, அந்த ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுன்னு. அதுக்கு இவன் எப்படி ஏமாத்துறான்னு அந்த மக்களை பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு தான் இருக்கேன்னு நேற்று பேச்சுவார்த்தையில் ஒரு புது கண்டிஷனை போட்டிருக்கான். நாங்கள் காசா விட்டு வெளியில் வந்துடுவோம், எல்லாரையும் விட்டுறணும், ஹமாஸுக்கு கையில் எந்த ஆயுதமும் இருக்க முடியாதுன்னு. ஹமாஸ் இது அவுட்ரைட்டாக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒன்று அடித்து துரத்துவோம். ஒரு ஒப்பந்தம் இல்லாமல் நீ ஹாஸ்டேஜை நிச்சயமாக நீயோ அமெரிக்காவோ அமெரிக்காவுக்கு மேலே உள்ள அப்பனோ வந்தாலும் ரிலீஸ் பண்ண முடியாது. ரெண்டு விஷயந்தான், எல்லாரையும் ஒரே ஐடியா விட்டுருவோம், கெட் அவுட் ஆஃப் காசா.
எல்லாரையும் விடுவோம், எல்லா நீ வந்து காசாவை விட்டு வெளியிலே போய் விடு என்று சொல்லியிருக்கிறார்கள். இவன் அப்படின்னா நீங்கள் ஒரே ஐடியா விட்டுருவீங்களா 45 நாளைக்கு உள்ளாலுன்னு கேட்டிருக்கான். உன்னை நம்ப முடியாது, 10 நாள் 10 நாள் 10 நாள் கணக்கு வச்சு தான் இது பண்ணுவோம். நாங்கள் கடைசி கைதியை வெளியிடும்போது நீ வந்து காசா விட்டு ஃபுல்லாக வெளியில் வந்திருக்கணும் இன்னும் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கேன். இதை ஏற்றுக்கிட்டதை தவிர வேறு வழி இருக்காது. வெஸ்ட் பேங்கில் நேற்று ஹமாஸ் போராளிகள் 4-5 பேர் காரை எடுத்துகிட்டு போய் இஸ்ரேலிய இராணுவ முகாம்களில் தாக்கி இருக்கிறார்கள். ராமிங் இன்சிடென்ட், அதை ஹமாஸ் பயங்கரமாக பாராட்டி இருக்கிறது. பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள், யாரும் இறந்ததாக தெரியவில்லை. அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் இந்த செட்டிலர்ஸ் கொஞ்சம் பேர் போய் கலாட்டா பண்ணியிருக்கான். ஹமாஸ் வந்து ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது, அதை அங்குள்ள மக்கள் தடுத்து நிறுத்த முன்வர வேண்டும்னு. உடனேயே அந்த மக்கள்லாம் வந்து கூடி இருக்கிறார்கள். உடனே இந்த இராணுவம் போய் IDF Israeli defence force போய் அவங்கள அந்த போராளி உள்ள அத்துமீறியவர்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. இனி ஹூத்திஸ் தங்களுடைய தாக்குதலை தொடராக மூச்சு விடாமல் ஒழுங்காக தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். நேற்றும் ஒரு MQ-9, அதை பற்றி அல் ஜசீரா தனியாகவே ஒரு காணொலியை போட்டு இந்த MQ-9 எவ்வளவு காஸ்ட்லியான ஒரு ஐட்டம், அதை சாதாரணமாக locally made surface to air missile வச்சு அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கான். 35-40 எண்ணத்தை அடிச்சுட்டான். இஸ்ரேலிய அமெரிக்காவினுடைய ஃபயர் பவர் ஒன்றும் இல்லாமல் ஆகி போச்சுது. அமெரிக்கானுடைய கப்பல்கள் எங்கேயுமே நான் வர முடியாது, அடி நிமித்திட்டான். போர்க்கப்பல்கள் USS ட்ரூமேனுக்கு மேலே தாக்குதல் நடந்திருக்கு. ஹவுதீஸு ஒரே நேரத்தில் 2 பெரிய வல்லரசுகளை எதிர்த்து சண்டை போடுவது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தந்திருக்கிறது. நேற்று நான் சொன்ன 300 சிட்டிஸ் அண்ட் டவுன்ஸை தாக்கியிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் விட்டு ஹைஃபா, அஸ்தோத், அஸ்கலான், டெல்லவி, யஃபா இந்த இடங்களை தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். பென்கரியன் ஏர்போர்ட்டு நேற்று க்ளோஸ் ஆனது, இன்னும் ஓப்பன் ஆகலை. அதை பற்றின மேற்கொண்ட தகவல்களை தருவதற்கு அவர்கள் பயப்படுகிறார்கள். இதுக்கிடையில் சவுதி அரேபியா நானும் உண்டுன்னு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது. அது இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் இன்டர்நேஷ்னல் லா, ஹியூமானிட்டேரியன் லா எல்லாத்தையுமே தூக்கி தூர போடுவதாக இருக்கிறது. அதனால் இஸ்ரேல் வந்து உடனேயே எல்லாத்தையும் நிறுத்திட்டு காசாவை பாலஸ்தீனர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு வெளியேற வேண்டும், உணவுப் பொருட்களை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. என்னன்னு தெரியல, திடீர்னு 2-3 நாளாக நல்ல அறிக்கைகள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்படி இந்த யுத்தம் பல்வேறு டைமென்ஷனில் போயிட்டு இருக்கு. இஸ்ரேலிய இராணுவம் பலவீனம் அடைந்திருக்கிறது, இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் பலவீனம் அடைந்திருக்கிறார்கள், இஸ்ரேலிய மக்கள் செத்து போய் கிடக்கிறார்கள் என்ற நிலைதான் ஹூத்திஸோடைய தாக்குதலால். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.